வாய்ச்சவடால் விடும் முதல்வர், வெளுத்து விட்ட நயினார், திமுகவுக்கு ஆப்பு உறுதி. திராவிட மாடல் ஆட்சி என 2021 அரியணை ஏறி சூளுரைத்து ஆட்சியை தொடங்கிய திமுக ஆட்சிக்கு வந்த புதிதில் சுமார் ஒரு வருடம் வரை திமுகவுக்கு ஆதரவான ஊடகங்களை வைத்துக் கொண்டு ஆஹா ஓஹோ என்று புகழாரம் சூட்டிக்கொண்டு இந்தியாவிலேயே இதுபோன்ற ஒரு சிறப்பான ஆட்சி இல்லை என்பது போன்ற ஒரு பில்டப்பை செய்து வந்தது. மக்களும் சுமார் ஒரு வருடம் பொறுமை காத்து வந்தனர். ஆனால் நாளடைவில் திமுக ஆட்சியில் மக்கள் படும் பாடு சொல்ல முடியாத சோகமாக மாறியது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் தொடங்கி தினம் தினம் தமிழகத்தில் நடக்கும் குற்றச் செயல்களால் திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகியுள்ளது என்கிற அச்சம் மக்கள் மத்தியில் ஏற்படத் தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு முறையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் என முதல்வர் சூளுரைத்தாலும் அடுத்தடுத்து தொடர்ந்து தமிழகத்தில் குற்றச்சம்பவங்கள் அரங்கேறிய வண்ணம் உள்ளது. அதே நேரத்தில் முதல்வரின் இரும்பு கரம் என்ன செய்கிறது என ஒவ்வொரு முறையும் அரங்கேறும் குற்றச்சம்பவங்களின் போது எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மதுபோதையில் அட்டகாசம் செய்தவர்களை தட்டி கேட்ட 12ஆம் வகுப்பு மாணவன் செல்வன் ஷியாம் சுந்தர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றன என தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் போதையில் பொதுமக்களை அச்சுறுத்துபவர்களை கேள்வி கேட்பவர்கள் மீதே கொலைவெறி தாக்குதல் நடத்தும் அளவிற்கு சமூக விரோதிகளுக்கு துணிச்சல் அதிகரித்து வருவது மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்றும், குற்றங்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன் என்று வாய்ச்சவடால் விடும் தமிழக முதல்வர் MK STALIN அவர்களின் ஆட்சியில்தான் தினம் தினம் போதை பழக்கத்தால் விளையும் வன்முறை குற்றங்களும் அதனால் சீரழியும் இளைஞர்களின் எண்ணிக்கையும் கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருகின்றன என தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் அதிலும் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் இதில் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள் என சுட்டிக்காட்டியவர், திமுக ஆட்சியில் வந்தாலே சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்திற்கு செல்லும் என்ற தமிழக மக்களின் பொது நம்பிக்கைக்கு இம்மாதிரியான சம்பவங்கள் மறுக்க முடியாத இரத்த சாட்சிகளாக திகழ்கிறது என தெரிவித்துள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் தமிழகத்தில் இதுபோன்ற உச்சத்தை தொட்டுள்ள கொலை, கொள்ளை, போதை கலாச்சாரத்தை கண்டும் காணாமல் கடந்து மக்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகத்தை உருமாற்றி வரும் இந்த பொறுப்பற்ற திமுக ஆட்சியானது அதன் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது என்பதை தெளிவாக உணர முடிகிறது. ஏனென்றால் 2026 தமிழக மக்கள் கொடுக்கப் போகும் தீர்ப்புக்கு பிறகு இனி ஆட்சி அரியணை என்பது அறிவாலயத்திற்கு எட்டாக்கனியாகவே இருக்கப் போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் எனக்கில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் முக்கிய எதிர்க்கட்சிகளில் ஒன்றான பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்பொழுது தன்னுடைய அரசியல் அதிரடியை திமுகவுக்கு எதிராக ஆடத் தொடங்கி வருவது தமிழக அரசியலில் திமுகவுக்கு எதிரான ஆட்டம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.